சினிமா வட்டாரத்தில் கவனத்தை ஈர்த்திருக்க ஒரு படம். அந்த படம் பெயர் தான் பாம். இந்த படத்தோடைய ட்ரெய்லர் சமீபத்தில் வெளிவந்திருக்கு. அதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே சரி, சினிமா வட்டாரத்துலேயுமே சரி, படக்குழுவினர்களை பாராட்டியிருக்காங்க. ஆமாங்க, விஷால் வெங்கட் இயக்கத்தில் அர்ஜுன் தாஸ், சிவாத்மிகா மற்றும் காளி வெங்கட்டோடைய நடிப்பில் உருவாகி இருக்கும் பாம் திரைப்படம் வந்து வருகிற செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெளியாக இருக்கு. சமீபத்தில் இந்த படத்தோடைய ப்ரிவ்யூ காட்சி திரையிடப்பட்டிருக்கு. அதனை கண்ட சினிமா வட்டாரங்கள் மற்றும் பார்வையாளர்கள் படத்தை ரொம்பவே வெகுவாக வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ இது இந்த படத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். அர்ஜுன் தாஸோடைய நடிப்பில் வர இந்த படத்தின் மேலே ர- பெரிய ரசிகர்கள் கூட்டமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த படத்துக்காக. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.